sri ayyapan saranam. சரணம் விளக்கும் முறைகள் பதினெட்டு. உறவு முறை சரணம். ஹரிஹர சுதனே சரணமையப்பா. ஐங்கரன் சோதரனே சரணமையப்பா. சண்முகன் சோதரனே சரணமையப்பா. பஞ்சபூத சரணம். மகர நட்சத்திரமே சரணமையப்பா. காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. அழுதா நதியே சரணமையப்பா. பம்பையின் தென்றலே சரணமையப்பா. கரிமலை ஏற்றமே சரணமையப்பா. இடப்பெயர் சரணம். அச்சன்கோவில் அரசனே சரணமையப்பா. ஆரியங்காவு ஐயனே சரணமையப்பா. குளத்துப்புழை பாலனே சரணமையப்பா. எரிமேலி சாஸ்தாவே சரணமையப்பா. அனுக்கிரக சரணம். ஆபத் பாண்டவனே சரணமையப்பா. அனுக்கிரக மூர்த்தியே சரணமையப்பா. அநாத ரக்ஷகனே சரணமையப்பா. அழைத்தால் ஓடி வரும் அண்ணலே சரணமையப்பா. பிரிய சரணம். கற்பூர பிரியனே சரணமையப்பா. இருமுடி பிரியனே சரணமையப்பா. சரணகோஷ பிரியனே சரணமையப்பா. நெய் அபிஷேக பிரியனே சரணமையப்பா. பாதயாத்திரை பிரியனே சரணமையப்பா. பானக பிரியனே சரணமையப்பா. பாயசன்ன பிரியனே சரணமையப்பா. நாம கீர்த்தன பிரியனே சரணமையப்பா. காக்கும் சரணம். காத்து ரட்சிக்க வேண்டும் பகவானே சரணமையப்பா. ஏழை பங்காளனே சரணமையப்பா. காவல் தெய்வங்களே சரணமையப்பா. நட்பு சரணம். வாவரின் தோழனே சரணமையப்பா. பெரிய கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. கடுத்த சுவாமியே சரணமையப்பா. போற்றி சரணம். வில்லாலி வீரனே சரணமையப்பா. வீரமணி கண்டனே சரணமையப்பா. குருவுக்கும் குருவே சரணமையப்பா. பிறதெய்வ சரணம். குருவாயூரப்பனே சரணமையப்பா. ஏத்தமானூர் அப்பனே சரணமையப்பா. சோட்டானிக்கரை பகவதியே சரணமையப்பா. குணச்சரணம். உத்தமனே சத்தியனே சரணமையப்பா. உண்மை பரம்பொருளே சரணமையப்பா. சர்க்குண சீலனே சரணமையப்பா. செயல் சரணம். ஊமை கருள் புரிந்தவனே சரணமையப்பா. சபரி கருள் புரிந்தவனே சரணமையப்பா. தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா. வெற்றி சரணம்.
மகிஷி மர்த்தனனே சரணமையப்பா. புலிப்பால் கொணர்ந்தவனே சரணமையப்பா. வெற்றியை தருபவனே சரணமையப்பா. பம்பை சரணம். பம்பையில் உதித்தவனே சரணமையப்பா. பம்பையில் ஸ்தானமே சரணமையப்பா. பம்பையில் சக்தியே சரணமையப்பா. பம்பா நதி தீர்த்தமே சரணமையப்பா. பம்பா விளக்கே சரணமையப்பா. உருவச்சரணம். யோக பட்டதாரியே சரணமையப்பா. சின்முத்ரா தாயகனே சரணமையப்பா. நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. தத்துவமசி தாயகனே சரணமையப்பா. நீண்ட சரணம். சுவாமியே சரணமையப்பா. ஜோதி ஸ்வரூபனே சரணமையப்பா. சாஸ்தா சரணம். பாலசாஸ்தாவே சரணமையப்பா. ஆதிசாஸ்தாவே சரணமையப்பா. பிரம்மசாஸ்தாவே சரணமையப்பா. விப்ரசாஸ்தாவே சரணமையப்பா. விஸ்வசாஸ்தாவே சரணமையப்பா. விஜயசாஸ்தாவே சரணமையப்பா. மோகன சாஸ்தாவே சரணமையப்பா. ஞான சாஸ்தாவே சரணமையப்பா. யோக சாஸ்தாவே சரணமையப்பா. குபேர சாஸ்தாவே சரணமையப்பா. கால சாஸ்தாவே சரணமையப்பா. கிராத சாஸ்தாவே சரணமையப்பா. கல்யாண சாஸ்தாவே சரணமையப்பா. ருத்ர சாஸ்தாவே சரணமையப்பா. மகாராஜ சாஸ்தாவே சரணமையப்பா. சந்தான பிராப்தி சாஸ்தாவே சரணமையப்பா. ஆரிய சாஸ்தாவே சரணமையப்பா. ஸ்ரீ தர்ம சாஸ்தாவே சரணமையப்பா. ஸ்ரீ தர்ம சாஸ்தாவே சரணமையப்பா. பதினெட்டாம் படி சரணம். ஒன்னாம் திருப்படியே சரணமையப்பா. இரண்டாம் திருப்படியே சரணமையப்பா. மூன்றாம் திருப்படியே சரணமையப்பா. நான்காம் திருப்படியே சரணமையப்பா. ஐந்தாம் திருப்படியே சரணமையப்பா. ஆறாம் திருப்படியே சரணமையப்பா. ஏழாம் திருப்படியே சரணமையப்பா. எட்டாம் திருப்படியே சரணமையப்பா. ஒன்பதாம் திருப்படியே சரணமையப்பா. பத்தாம் திருப்படியே சரணமையப்பா. பதினொன்றாம் திருப்படியே சரணமையப்பா. பன்னிரெண்டாம் திருப்படியே சரணமையப்பா. பதிமூன்றாம் திருப்படியே சரணமையப்பா. பதினான்காம் திருப்படியே சரணமையப்பா. பதினைந்தாம் திருப்படியே சரணமையப்பா. பதினாறாம் திருப்படியே சரணமையப்பா. பதினேழாம் திருப்படியே சரணமையப்பா. பதினெட்டாம் திருப்படியே சரணமையப்பா.
மன்னிப்பு சரணம். சமஸ்த பராத ரக்ஷகனே சரணமையப்பா. ஓம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பிழைகளையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐய ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.